ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். விபச்சார மயக்கத்தால் நிறைந்தவர்களும் விபச்சார மயக்கத்தால் நிறைந்தவைகளும் பாவத்தை உட்டோயாதவைகளுமாயிருக்கிற கண்களை உடையவர்கள் உறுதியில்லாத ஆத்துமாக்களை, உறுதி இல்லாத, ஸ்டெடினஸ் இல்லாத, ஆவிக்குரிய ஜீவிதத்துல வளர்ச்சி இல்லாத ஆத்துமாக்களை தந்திரமாய் பிடித்து பொருளாசைகளில் பழகின இருதயத்தை உடைய சாபத்தின் பிள்ளைகள். ஊழியக்காரர்கள் தான் ஆண்டவர் சொல்றாரு இந்த நாட்கள்ல, இந்த ஆவிக்குரிய ஜீவியத்துல தள்ளாடுகிற, ஆவிக்குரிய ஜீவியத்துல ஸ்ட்ராங்கா இல்லாத ஆத்துமாக்கள் எல்லாம் நீ தந்திரமாய் பிடிக்கிறாய். தந்திரமாய் பிடி பிடித்து பொருளாசை எனும் இச்சை அவர்கள் அவர்களிடத்தில் திணிக்கிறாய். திணித்து அவர்களை விக்கிரக ஆராதனை செய்ய வைத்துக் கொண்டிருக்கிறாய். நீ விக்கிரக ஆராதனை, அது உனக்கு பேர் என்ன தெரியுமா? விபச்சாரன் என்று பெயர். உனக்கு பேர் விபச்சார மயக்கத்தால் நிறைந்தவன். நீ விபச்சார மயக்கத்தால் நிறைந்தவன். இப்படிப்பட்ட ஊழியத்தை நீ